ஆர் தங்கவேலு மக்கள் நீதிமயம் துணைத் தலைவர் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நின்றவர் யார் என்று கேட்கிற சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மராட்டியத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம் பிறந்து இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய மக்கள் நீதி மையத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே அவருக்கு மாலை நினைத்து வந்திருக்கின்றோம் நாங்கள் எனக்கு தெரிஞ்ச அண்ணல் என்பது வந்து இருபது ரீதியாக கூறுவார்கள் ஒருத்தர் வந்து பார்த்தே மகாத்மா காந்தி மற்றொரு வந்து நம்முடைய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக புரட்சி விதைகளை விற்றுட்டவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்த நாளிலே அவரை நாங்கள் எங்கள் மக்கள் நீதிமயத்தின் சார்பாக எங்கள் தலைவர் நம்மரின் சார்பாக அவரை வணங்கி போற்றுகின்றோம் ராஜ்யசபா எம்பி பொறுத்தவரைக்கும் இல்ல இது வரைக்கும் தலைவர் தான் அதுல நிற்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க இது வரைக்கும் ஜூலை மேக்ஸிமம் இல்ல இது வரைக்கும் இந்த நாங்கள் எல்லாருமே வந்து தலைவர் தான் நிக்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லிருக்கோம் அவரும் சரின்னு சொல்லியிருக்காருங்க இப்ப ஒரு அவரோட ஒரு ஷூட்டிங் சம்மந்தமாக வந்து அமெரிக்கா போயிருக்காரு இந்த இருபதாந்தே இருபத்தி ஒன்னாந்தே வந்துடுவாரு வந்த பின்னால ஒரு முடிவு செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மய்யம் துணைத் தலைவர் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நின்றவர் யாருன்னு யாரு என்று சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மராட்டியத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் வருடம் பிறந்து இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய மக்கள் நீதி மையத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே அவருக்கு மாலை நினைத்து வந்திருக்கின்றோம் நாங்கள் எனக்கு தெரிஞ்ச அண்ணல் என்பது வந்து இருபது ரீதியாக கூறுவார்கள் ஒருத்தர் வந்து பார்த்தே மகாத்மா காந்தி மற்றவர் வந்து நம்முடைய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக புரட்சி விதைகளை விற்றுட்டவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்த நாளிலே அவரை நாங்கள் எங்கள் மக்கள் நீதிமயத்தின் சார்பாக எங்கள் தலைவர் நம்மரின் சார்பாக அவரை வணங்கி போற்றுகின்றோம் ராஜ்யசபா எம்பி பொறுத்தவரைக்கும் இல்ல இது வரைக்கும் தலைவர் தான் அதுல நிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க இது வரைக்கும் ஜூலைல வந்து மேக்ஸிமம் இல்ல இது வரைக்கும் இந்த நாங்கள் எல்லாருமே வந்து தலைவர் தான் நிக்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லிருக்கோம் அவரும் சரின்னு சொல்லியிருக்காருங்க இப்போ ஒரு அவரோட ஒரு ஷூட்டிங் சம்மந்தமாக வந்து அமெரிக்கா போயிருக்காரு இந்த இருபதாந்தி இருபத்தி ஒன்றாந்தேதி வந்துடுவாரு வந்த பின்னால ஒரு முடிவு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிலைப்பாடு இருந்தமோ அந்த நிலைப்பாடில் தான் நாங்கள் இருக்கிறோம் கூட்டணி கண்டிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்கள் கூட்டணி இருக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை அணி வந்து வேகம் எடுக்கிறது ஆமாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆதி திராவிட அணிக்கு வந்து எங்களுடைய மரியாதைக்குரிய நம்முடைய சிவா அவர்களை வந்து நாங்க பாத்தீங்கன்னா மாநில செயலாளர் நியமிச்சிட்டு இருக்கிறோம் சிவாவுடைய செயல்பாடுகள் இப்போ வந்து தலைவர் வந்து நேரடி பார்வையில் வந்து சிவா வந்து அவர் மாநில செயலாளர் நியமிச்சிருக்காரு அவர் பொறுப்பு கொடுத்ததுலேருந்து தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்து பல நிர்வாகிகளை நியமித்துக் கொண்டிருக்கிறார் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து போராடுகின்ற அப்பவே சரி ஒரு மா மாவட்ட செயலாளர் இருக்கும்போதே சரி அது ஒரு போராட்ட குணம் கொண்டவர் அவர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பாளரம் கொடுத்துருக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுகின்ற அவர்களுடைய நலன் காக்கின்ற ஒரு பணியை வந்து நம்முடைய சிவா அவர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர் உண்மையிலேயே அவருக்கு வந்து அனைவரும் சார்பாக இந்த நேரத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்